வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மூன்று கட்சிகளுக்கு கூட்டணி கதவை மூடும் எடப்பாடியாரா, அதிமுக போடும் கணக்கு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக மற்றும் சிபிசிஐ மற்றும் சிஎம்எம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு விமர்சித்துள்ளதாக மூலமாக தான் அந்த கட்சிகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி கதவுகளை மூடிவிட்டதாகவும் பார்க்கப்படுகிறதா. இதனால் அதிமுக தரப்பில் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளதா. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்களே உள்ள நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளதா. இதனைத் தொடர்ந்துதான் இரு கட்சிகளும் தேர்தல் பணிகளை தங்களை தீவிரமாக தொடங்கிவிட்டனராம். அது மட்டுமின்றி அதற்கேற்பாற்போல் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பாணியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை தங்கள் தொகுதி அவரது தொகுதிக்கே சென்று வாரியாக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி 2010 இப்படித்தான் ஜெயலலிதா மண்டல வாரியாக பொதுக்கூட்டங்களை நடத்தி ஆட்சியை பிடித்தார் என்பதே மறக்கத்தக்க விஷயமாக. அத்தனை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் தொடங்கி இருக்கிறார் என்றார். தேர்தல் சுற்றுப்பயணம் தொடங்குவதற்கு முன்பாகவே எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதிக்கு சென்று மரியாதை கூட செலுத்தாமல் அதிமுக தலைவர்கள் தொடங்கியிருப்பது கட்சியினிடையே பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. அதே போலதான் அதிமுக வலுவாக இருக்கும் கொங்கு மண்டலத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கியதும் விமர்சனங்களை பெற்றுள்ளதாம். அது மட்டுமல்லாமல் இன்று மூன்றாவது நாளாக சுற்றுப்பயணத்திலே திமுக மீதான விமர்சனங்களை முன்வைக்காமல் விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை விமர்சிக்கும் தொடங்கிவிட்டாராம். அதிமுக பாஜக கூட்டணியில் இணைக்காமல் இல்லை என்று சொல்வதற்கு திருமாவளவன் யார் என்று கேள்வி எழுப்பியதோடு தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறதா என்று கேள்வி அவர்களையும் வம்புக்கு இழுத்துள்ளாராம். இத்தனை மாதங்களாக திமுகவை தவிர்த்து அதன் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் தங்களுடன் வருவார்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அந்த நிலையில் தான் சுற்றுப்பயணத்தின் போது மூன்றாவது நாளில் விசிக, சிபிஐ, சிஎம் உள்ளிட்ட கட்சிகளை விமர்சித்துள்ளார். இதன் மூலமாக இந்த கட்சிகளுக்கான கூட்டணிகள் கதவுகளையும் எடப்பாடி அவர்கள் மூடிவிட்டதாக மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. தற்போது பாமக மற்றும் தேமுதிக ஆகிய இரு கட்சிகள் மட்டுமே மிஞ்சிய நிலையில் அவர்கள் தங்கள் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறதா. எடப்பாடி பழனிசாமியின் இந்த நகர்வுதான் திமுக கூடுதல் லாபத்தையும் கொடுப்பதாக பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் தொகுதி பங்கீட்டில் பிரச்சனை வரலாம் என்று சொல்லப்படும் நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியேறக்கூடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இப்போது திமுக கூட்டணி கட்சிகளை அட்டாக் செய்திருப்பதால் அந்த கட்சிகளும் அதிமுக பக்கம் வருவதற்கு தயக்கம் காட்ட நிலையில்தான் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.